ஊத்துக்காடு பஞ்சாயத்து, நாயக்கன்குப்பம் வில்லேஜு. இது பக்கத்துலேயே ஃபார்ம் ஹவுஸு. இது லேஅவுட்டு. 15 ஏக்கர் போட்டுருக்காங்க. அஷ்டலட்சுமி நகர்னு போட்டிருக்காங்க, டிடிசிபி. இது அப்படியே பக்கத்தில் சைட்டு தான். 3.5 ஏக்கர் புஞ்ச லேண்டு. இது ரெக்கார்டில், கவர்மெண்ட்டில் ரெக்கார்டில் வர ஒரு ரோடு. இது அப்படியே சைட்டு பார்க்கலாம் வாங்க. இதுதான் சார் சைட்டு. 3.5 ஏக்கர், 4 ஏக்கர் புஞ்ச லேண்டுங்க. ஊத்துக்காடு பஞ்சாயத்து. லைன் டவருக்கு எதுவும் போகல. உள்ள 3 பேஸ் மட்டும் வருது, அது எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 4 ஏக்கர். ஒரகடம் இங்கேருந்து 7 கிலோமீட்ரு. பரந்தூர் ஏர்போர்ட் வந்து 22 கிலோமீட்ரு இங்கேருந்து நியூ ஏர்போர்ட்டு. காஞ்சிபுரம் வந்து இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்ரு காஞ்சிபுரம். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்து இங்கேருந்து ஒரு 25 கிலோமீட்ரு வரும் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு. சென்னை சென்ட்ரல்லேருந்து ஒரு 60 கிலோமீட்ரு வரும் கரெக்டாக. 60லேருந்து 65 கிலோமீட்ரு வரும். சென்னைக்கு பக்கத்தில் பாருங்கள் புஞ்சை லேண்டு. நல்லா அருமையான மண், நல்ல ரெட் சாயிலு, அருமையான மண், புஞ்சை லேண்டு. ஏக்கர் 50 லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். லேஅவுட் பர்பஸுக்கு போடலாம், ஃபார்ம் ஹவுஸ் வச்சுக்கலாம், கம்பெனி குடோனுக்கு பார்க்கலாம். எல்லாத்துக்குமே அவைலபிளாக இருக்குது இடம். ரோடு வசதி இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கார்ட்லேயே இருக்குது ரோடு. பாருங்கள், இதுதான் இடம். ரோடு ஃப்ரண்டேஜ்லாம் இருக்குது நமக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சர்வீஸ் ஒன்று இருக்குது, பம்ப் செட்டு ஒன்று இருக்குது. அந்த பம்ப் செட்டு இந்த ஓரமாக இருக்குது. ஒரு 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 சர்வீஸ் தானே, கிணறு மட்டும் இருக்குது, சர்வீஸ் மட்டும் இல்லை, வாங்கிக்கலாம். இதுதான் இடம் பாருங்கள். மண் நல்ல மண்ணுங்க, ரெட் சாயில் மண். மண்ணை பாருங்கள். எதிரில் அப்படியே ஃபார்ம் ஹவுஸு. இதுதான் ஃபார்ம் ஹவுஸு. வாலாஜாபாத் இங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் வாலாஜாபாத். 4 kilometre, sorry 4 kilometre Walajabad. Car இது வரையும் வருது சார், நம்ம கார் இது வரையும் வருது. அப்படியே சைட்டு இதுதான் இடம். 4 ஏக்கர் புஞ்சை லேண்டு. பக்கத்தில் பாருங்கள், அப்படியே ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது.
பக்கத்தில் அப்படியே ஃபார்ம் ஹவுஸு, ஊருக்கு பக்கத்தில் இருக்குது. இது அந்த லேஅவுட்டு, பக்கத்துலேயே லேஅவுட்டு 15 ஏக்கர் போட்டிருக்காங்க. டிடிசிபி மகாலட்சுமி நகர்னு பேர். ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக பிளாட்டு தான். இது 15 ஏக்கர் அப்படியே பிளாட்டு தான். இந்த பிளாட்டுக்கு பக்கத்தில் தான் இந்த இடம். 4 ஏக்கர் புஞ்சை லேண்டு. நன்றி சார், thank you.